அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா today serial review Gowri Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கல டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை உங்களுக்கு கனக துர்கை அம்மனை பிடிக்குமா, இல்லை டூப்ளிகேட் அசோக்கை பிடிக்குமா, இல்லை ஒரிஜினல் அசோக்கை பிடிக்குமா, இல்லை இந்த வெள்ளன் வெள்ளை கேரட்டில் கூட அந்த வீணா போன வீணா மற்றும் அகில கவரியை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்மளோட கௌரி சீரியலில் ரொம்பவும் சுவாரஸ்யமான நிகழ்வாக என்ன நடக்க போகுதுன்னா, நம்மளோட போலியான அசோக்கும் உண்மையான அசோக்கும் நேருக்கு நேரம் சந்திக்க போகிறாங்க. அந்த விஷயத்தை நடத்துறது நம்மளோட கனகதுர்க்கை அம்மன் தான். உடனே நம்மளோட துர்கா என்ன பண்ண போகிறாங்கன்னா, கையில் இருக்கிற கயிறை வந்து அவுக்க போகிறது கிடையாது. அதனால் இப்போ வந்து வீணா செட் பண்ண ஆளும் வந்து உண்மையாக சிக்கிருவானா சிக்கிர மாட்டானான்னு சொல்லிட்டு எபிசோட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது கொஞ்சம் ட்விஸ்டிங்காக தான் இருக்குது. ஏன்னா இப்போ ஆனால் வந்து துர்கா வந்து கயிறு அவுக்க மாட்டாங்கன்றது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படி இருந்தாலையும் அந்த பக்கம் வீணா அடுத்ததாக ஒரு பிளானை போட போகிறாங்க நம்மளோட சத்யா டாக்டர் கொல்றதுக்காக. ஏன்னா அப்படியாச்சு துர்காவுக்கும் அசோக்கும் நடக்கக்கூடிய கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக அடுத்து ஒரு பிளானை தீட்டிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து இந்த போலியான அசோக்கை நம்மளோட கனகதுர்க்கை அம்மன் வந்து உயிரோட விட போகிறது கிடையாது. ஏன்னா வந்து நம்மளோட துர்கா அளவு அல்ற காட்சியை வந்து நம்மளோட கனகதுர்க்கை அம்மன் பார்த்துட்டு இருக்க முடியல. நம்மளோட டூப்ளிகேட் அசோக் வந்து ஒரிஜினல் அசோக் கையில் கிடைப்பானா கிடைக்க மாட்டானா தெரியலிங்க. ஏன்னா வந்து கனகதுர்க்கை அம்மன் எப்படியுமே அழிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து என்ன நடக்குதுன்னு எபிசோட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.